ஈரானில் நேற்றைய தினம் இடம்பெற்ற உலக வார்நூதி விபத்தில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டுள்ளார் அந்த சம்பவத்தில் ஈரான் ஜனாதிபதியுடன் சேர்த்து ஈரானிய வலிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா மற்றும் கிழக்கு அசர்பைதான் மாகாணத்தின் ஆளுநர் மலேக் ரகுமத்தி உட்பட எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் ஈரானை மாத்திரமல்ல உஜகத்தையே ஒலுக்கியுள்ள இந்த சம்பவத்தின் பின்னணியில் இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட்டின் கரங்கள் இருக்கின்றனவா என்பதுதான் பலரது மனங்களிலும் கெழுகின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது ஈரானைப் பொறுத்தவரை கொல்லப்பட்ட ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மிக மிக முக்கியமான தலைவர் என்று கூறப்படுகின்றது சட்டத்துறையில் டாக்டரேட் பட்டம் பெற்று ஈரானின் சட்டமா அதிபராக இருந்து வந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஈரானின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியின்றி தெரிவானவர் ஈரானின் சட்டமா அதிபராக இவர் இருந்து வந்த காலத்தில் ஈரானில் இடம்பெற்ற மிக மோசமான மனித உரிமை மீறல்களின் பிதாமகர் என்று சென்டர் ஃபார் ஹியூமன் ரைட்ஸின் ஈரானினால் குற்றம் சுமத்தப்பட்டு வந்தவர்தான் தற்போதைய ஈரானின் ஜனாதிபதி இவர் மீது சுமத்தப்பட்ட மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டினை அடிப்படையாக வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவர் மீது அமெரிக்கா தடை விதித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது ஈரானின் கடும் போக்காளரும் மீட்குறையின் முக்கிய எதிரியாக அடையாளப்படுத்தப்பட்டு வந்தவருமான இப்ராஹிம் ரைசியின் மரணத்தின் பின்னணியில் இஸ்ரேலின் கரங்கள் இருக்கலாமோ என்று சந்தேகிக்கப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன முதலாவது இப்ராஹிம் ரைசியின் மரணம் இடம்பெறுவதற்கு சரியாக ஒரு மாதத்திற்கு முன்னர்தான் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது அந்த தாக்குதலினால் இஸ்ரேலுக்கு நேரடியான இழப்புகள் என்று பெரிதாக எதுவும் இல்லாவிட்டாலும் இஸ்ரேலினது மாண்பின் மீது விழுந்த பலமான அடியாகத்தான் ஈரானின் அந்த தாக்குதல் பார்க்கப்பட்டது ஈரானின் தாக்குதலுக்கு இஸ்ரேலின் பதில் தாக்குதல் மிகவும் கடுமையானதாக இருக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகளின் கடுமையான அழுத்தங்கள் காரணமாக இஸ்ரேலின் பதிலடி பலரும் அச்சப்பட்ட அளவுக்கு அமைந்திருக்கவில்லை யாருமே எதிர்பார்க்காத அளவில் ஒரு அடையாள கண்துடைப்பு தாக்குதலைத்தான் இஸ்ரேல் ஈரான் மீது பதிலடியாக மேற்கொண்டிருந்தது இன்னும் குறிப்பாக கூறப்போனால் உண்மையிலேயே தாக்குதல் நடைபெற்றதா இல்லையா என்று தெரியாத அளவுக்கான தாக்குதலைத்தான் இஸ்ரேல் ஈரான் மீது அப்பொழுது மேற்கொண்டிருந்தது இஸ்ரேலின் பதில் தாக்குதல் பற்றி பலரும் எள்ளி ரகையாடிக்கொண்டிருந்த போது இஸ்ரேலின் வளமைக்கு மாறான இந்த அசாத்திய தான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆபத்து என்று எச்சரித்திருந்தார்கள் சில ஆய்வாளர்கள் இஸ்ரேலின் மாண்பை நேரடியாகவே சவாலுக்கு இழுத்த ஈரான் மீது அதே அளவிலான பதில் தாக்குதலை இஸ்ரேலும் மேற்கொண்டிருந்தால் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கின்ற இஸ்ரேலின் வளமையான பழிவாங்கும் குணாதிசயம் அத்தோடு நிறைவடைந்திருக்கும் ஆனால் இஸ்ரேல் காத்து வருகின்ற மௌனத்தின் வெளிப்பாடு ஒரு சம்பவமாக வெளிவருகின்ற போது அது ஈரானினால் தாங்க முடியாத ஒரு இழப்பாக வெளிப்பட்டுவிடும் என்று அச்சம் தெரிவித்திருந்தார்கள் சில ராணுவ ஆய்வாளர்கள் ஈரான் ஜனாதிபதி கொல்லப்பட்ட வானூதி விபத்தின் பின்னணியில் இஸ்ரேலிய மொசாட்டின் கரங்கள் இருக்கலாமோ என்ற கோணத்தில் சந்தேகம் கழுவதற்கு இதுதான் பிரதான காரணம் அடுத்ததாக அண்மை காலமாகவே ஈரானை இஸ்ரேல் எப்படி கையாண்டு வருகின்றது என்று உன்னிப்பாக பார்க்கின்ற போது ஈரானிய தலைவர்களை விதம் விதமாக படுகொலை செய்வதுதான் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல் பாணியாக கடந்த காலங்களில் இருந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது விமான குண்டுவீச்சுக்கள் ட்ரோன் தாக்குதல்கள் கார் குண்டுவெடிப்புகள் நஞ்சூட்டி கொலை செய்வது விபத்துக்கள் இப்படியான தாக்குதல்களின் ஊடாகத்தான் ஈரானின் முக்கிய ராணுவ தளபதிகள் அணு விஞ்ஞானிகள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள் எப்படி நடந்தது என்று தெரியாமல் தெரிந்தாலும் பொதுவெளியில் கூற முடியாமல் நடைபெற்ற எண்ணற்ற படுகொலைகள் இஸ்ரேலுக்கும் மேற்கு எதிரான ஈரானின் முக்கிய தலைவர்கள் மீது கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றன இதுவும் ஈரான் ஜனாதிபதி கொல்லப்பட்ட உலங்கு வானூதி விபத்தின் பின்னணியில் இஸ்ரேலிய மொசாட்டின் கரங்கள் இருக்கலாமோ என்கின்ற கேள்வி எழும்புவதற்கு காரணமாக இருக்கின்றது சரி இப்பொழுது மற்றொரு முக்கியமான கேள்விக்கு வருவோம் செயற்கையாக ஒரு உலங்கு வானூதி விபத்தை யாராலும் ஏற்படுத்த முடியுமா அதாவது ஒரு விமானத்தின் மீது நேரடியான தாக்குதலை மேற்கொள்ளாமல் யாருக்கும் தெரியாத முறையிலான ஒரு விபத்தை ஏற்படுத்துவதற்கு சாத்தியம் இருக்கின்றதா முடியும் என்று நிரூபித்திருக்கின்றார்கள் அமெரிக்க துறையினர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி அமெரிக்காவின் பாதுகாப்பு தரப்பும் யுஎஸ் சைபர் செக்யூரிட்டியும் இணைந்து விமானம் ஒன்றை எந்தவித தொடுகையும் இல்லாமல் ஹேக் செய்ததாக தெரிவித்திருந்தார்கள் தொலைவில் இருந்தபடியே விமானங்களை சைபர் தாக்குதல்கள் மூலம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விபத்துக்களை ஏற்படுத்த முடியும் என்று நிரூபித்திருந்தது அமெரிக்காவின் சைபர் பாதுகாப்பு பிரிவு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் கவர்ன்மெண்ட் அக்கவுண்டபிலிட்டி ஆபீஸ் வெளியிட்டிருந்த அறிக்கை ஒன்றில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வெப்பன் சிஸ்டம்ஸில் அநேகமானவைகள் சைபர் தாக்குதல்களுக்கு உள்ளாகக்கூடிய ஆபத்துக்களில் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டிருந்தது சைபர் தாக்குதல்கள் மூலம் விமான விபத்துக்களை ஏற்படுத்துவது என்பது முடியாத ஒரு காரியம் அல்ல அதுவும் இஸ்ரேலியர்கள் போன்ற தொழில்நுட்பத்தின் பிதாமகர்கள் நினைத்தால் இது போன்ற விபத்துக்களை மிகவும் சாதாரணமாகவே செய்துவிட்டு காலநிலை மீது பழி போட்டுவிட்டு மௌனமாக இருந்துவிட முடியும் இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை ஈரானிய ஜனாதிபதி பயணம் செய்த உலங்குவானூதியின் விபத்துக்கான காரணம் சீரற்ற காலநிலை என்றுதான் கூறப்பட்டு வருகின்றது ஆனால் உண்மையான காரணம் என்ன என்பது உறுதிப்படுத்தப்படுவதில்தான் வளைகுடாவின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது